SCAD College of Engineering and Technology, Cheran Mahadevi, Tirunelveli, where imagination meets innovation. Counseling code 4969.
பாட்டாளி மக்கள் கட்சியை உடைத்துவிடும் அளவிற்கு மாறியுள்ளது ramadoss அன்புமணி இடையான மோதல். கருத்து வேறுபாட்டில் தொடங்கி தற்போது சரமாரியான குற்றச்சாட்டுகள் வரை நீடித்திருக்கிறது தந்தை மகன் பிரச்சினை.
மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி தலைவராக தனது பேரனான முகுந்தனை ramadoss நியமித்ததில் இருந்து அவருக்கும் கட்சியின் தலைவராக இருந்த அன்புமணிக்கும் இடையே கருத்து மோதல் நிலவி வந்தது.
மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு?
இது அடுத்தடுத்து நடந்த pmk நிர்வாகிகள் கூட்டங்களில் கடுமையாக எதிரொலித்தது. அன்புமணியை நேரடியாக குறிப்பிடாமல் கட்சியினரை விமர்சிப்பது போன்று மறைமுகமாக ramadoss கடுமையாக விமர்சித்திருந்தார். தைலாபுரத்தில் ramadoss நடத்திய கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தை தொடர்ந்து புறக்கணித்து வந்த அன்புமணி தர்மபுரியில் கடந்த 24ஆம் தேதி நடந்த கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்று நான் என்ன தவறு செய்தேன் என்றும் ராமதாசுக்கு விசுவாசமாக இருப்பேன் என இருவருக்கும் இடையே நிலவிய கருத்து வேறுபாடுக்கு பதிலளிக்கும் வகையில் பேசியிருந்தார்.
தூக்கம் இல்லை. எனக்குள்ள பல கேள்விகள் தினம் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். என்னடா நான் தப்பு பண்ணேன், என்ன நான் தப்பு பண்ணேன்? தூங்குறதுக்கு முன்னாடி இதுதான் எனக்கு மனசுல படும். தூங்கி எழுந்த உடனே எனக்கு ஒரு கேள்வி, என்ன நான் தப்பு பண்ணேன், ஏன் நான் மாற்றப்பட்டேன்? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் தப்பு பண்ணேன், எனக்கு தெரியல. ஒரு மாசமா ரொம்ப மன உளைச்சல் நான் இருக்கிறேன். என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு, ஐயாவுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு. இனியும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை நிச்சயமாக ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன் நான்.
அதே சமயம் தனக்கும் அன்புமணிக்கும் மனக்கசப்பு இல்லை, அவரை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்க மாட்டேன் என ramadoss பேசியிருந்ததில் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் கருதினர். இந்த நிலையில் அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ramadoss முன்வைத்துள்ளார். அன்புமணியை மத்திய அமைச்சராக்கி தவறு செய்து விட்டதாகவும் தவறு செய்தது அன்புமணி அல்ல தானே என்றும் ramadoss கூறியது பாமகவினரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. தர்மபுரியில் அன்புமணி பேசியது முழுக்க முழுக்க திசை திருப்பும் முயற்சி என குற்றம் சாட்டியுள்ள ramadoss தான் செய்த தவறுகளை மறைத்து மக்களிடமும் கட்சிக்காரர்களிடமும் அனுதாபம் பெற முயற்சிப்பதாகவும் விமர்சித்துள்ளார்.
தவறு செய்தது அன்புமணி அல்ல, அன்புமணியை 35 வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி 35 வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்துவிட்டேன். மேடை நாகரிகமோ அல்லது சபை நாகரிகமோ எதையும் கடைபிடிக்காமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என பொது வெளியில் அநாகரிகமாக நடந்து கொண்டது யார்?
அன்புமணியின் கட்சி நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்த ராமதாஸ் அவரது செயல்பாடுகளையும் சுட்டிக்காட்டினார். கட்சி பிரச்சனைகளை பற்றி பேசிய போது அன்புமணி தனது தாய் மீதே பாட்டிலை எறிந்து தாக்க முயன்றதாக குற்றம் சாட்டியுள்ளார். அன்புமணி கூசாமல் பொய் சொல்வதாகவும் கூட்டணி விவகாரத்தில் அன்புமணியும் சௌமியாவும் தனது கால்களை பிடித்து அழுததாகவும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் உட்கார்ந்து இந்த முகுந்தன் சமாச்சாரத்தை பேசினாங்க. எல்லாரும் பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏம்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, அது பேசாம தானே இருந்திருப்ப அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான். அங்கே உட்காந்துன்னு பாட்டில் தூக்கி அம்மா மேலே அடித்தான். மாவீரன் குருவை நிழல் நிழற்கையின் போதும் பிற நேரங்களிலும் கீழ்த்தரமாக நடத்திய விதம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. இன்னும் இன்னும் பல இதையெல்லாம் பார்த்த நான் நிர்வாக குழுவிலேயே நேருக்கு நேராக அன்புமணிக்கு தலைமை பண்பு அறவே இல்லை என்று சொன்னேன். பிஜேபி கூட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுக கூட்டணி போகக்கூடாது. இப்போ அதிமுக கூட்டணி போயிருந்தால் நாங்கள் ஒரு 3 இடம், நாங்கள் குறைஞ்சது 3 இடம் ஜெயிச்சிருப்போம். அவங்க ஒரு 6-7 இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக. எங்களுக்கு சின்னம் கிடைச்சிருக்கும், சின்னம் கிடைச்சிருக்கும். அவங்க 6-7 இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா இது நேச்சுரல் அலையன்ஸ். அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு இயற்கையான கூட்டணி, அந்த காலத்திலிருந்து நேச்சுரல் அலையன்ஸ்னு சொல்லுவாங்க.
45 ஆண்டுகால அரசியல் கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி அன்புமணி தனது மார்பில் குத்திவிட்டதாக வேதனை தெரிவித்த ராமதாஸ் தேவைப்பட்டால் அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவேன் எனவும் தெரிவித்துள்ளார். தந்தை மகனிடையே நிலவும் அதிகார போட்டியால் யார் பக்கம் செல்வது என தெரியாமல் பாமகவினர் குழம்பி போய் நிற்கும் சூழலில் இது வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் கட்சிக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துமோ என அச்சமடைந்துள்ளனர். புதிய தலைமுறைக்காக சீமோனுடன் செய்தியாளர் காமராஜ்.
SCAD College of Engineering and Technology, Cheran Mahadevi, Tirunelveli, where imagination meets innovation. Counseling code 4969.